வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. Bigg Boss season எயிட்டோட title winner mister Muthukumaran வந்து விஜய் சேதுபதியை மீட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காரு அப்டேட் மாதிரி. ஸோ அது என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. So Bigg Boss season eight Tamil அதோட டைட்டில் வின்னர் மிஸ்டர் முத்துக்குமரன் வந்து டைட்டிலாக வின் பண்ணி பயங்கரமாக மக்கள் சப்போர்ட்லாம் பெற்றிருந்தார். ஸோ அதே மாதிரி ஹோஸ்ட்டும் புதுசு, ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற டைட்டிலில் தான் சீசனே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த தீமில் தான். ஸோ அதை வந்து இப்போ ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ வீட்டில் இருக்கும்போதே முத்துக்குமரன் வந்து சேதண்ணா சொன்னார், சேதண்ணா அப்படி சொன்னார் அப்படின்னு சேதண்ணா அப்படின்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல. ஸோ அதே மாதிரி அவர் வெளியே வந்து கப்பெலாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நிறையா பேட்டிலாம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து விஜய் சேதுபதி வந்து மீட் பண்ணியிருக்காரு. அவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணி ஒரு அழகான அவருடைய பாணியிலேயே தமிழில் ஒரு இதுவும் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் கண்டு வியக்காதே என்று பாடம் சொன்ன மனிதரை வியந்து பார்த்து கொண்டிருந்தேன். பத்து நிமிடத்தில் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான பாதையை திட்டமிட்டு திட்டமிட்டு கொடுத்த மேதையை வேறு எப்படி பார்ப்பது அப்படின்னு போட்டு ஒரு லவ் சிம்பிள் போட்டிருக்காருங்க முத்துக்குமரன். ஸோ நிறைய பேசியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அவருடைய சொன்ன அந்த வார்த்தைகள் சூப்பராக இருந்துச்சு. யாரையுமே வியந்து பார்க்காதடா அப்படின்னு சொன்ன அது வந்து விஜய் சேதுபதி சொல்லியிருப்பார் போல். அவரையே நான் வியந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பத்து நிமிஷத்தில் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டு கொடுத்துட்டாரு விஜய் சேதுபதி அண்ணா அப்படின்னு போட்டு அதில் அழகாக தமிழில் போட்டிருக்காரு. ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆல்ரெடி தீபக்கும் சமுத்திரக்கனி டேரக்டர் சமுத்திரக்கனிட்ட வந்து முத்துக்குமரனுக்கு வந்து ஒரு ஹீரோ வாய்ப்பு வந்து பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்படின்னு சமுத்திரக்கனியே சொல்லியிருந்தார் biggboss kondattam போன வாரம் நடந்ததில். ஸோ அதே மாதிரி இப்போ விஜய் சேதுபதி மீட் பண்ணியிருக்காரு. நிறையா மூவிஸ் சான்சஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது முத்துக்குமரனுக்கு அப்படின்னு வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஸோ எனிவே, நல்ல மனிதர்கள் நன்றாக இருந்தால் நல்லது தானே நம்மளுக்கும். So all the best for Muthukumaran's career. நல்லா இருக்க நம்மளுடைய வாழ்த்துக்களும். Thank you. அடுத்து அடுத்து ஏதாவது அப்டேட் இருந்தால் I will update you.